ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்த கேள்வி என்னன்னா, கொய்யாப்பழம் சாப்பிடும்போது வயிறு உப்புசம் மாதிரி கேஸ் ப்ளோட்டிங் மாதிரி ஆகுது டாக்டர், கொய்யாப்பழம்னால இது வருமா, இது கொடுத்து பேசுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதாவதுங்க, கொய்யாப்பழம் நார்ச்சத்து மிகுந்த வைட்டமின் சத்துக்கள் நிறைந்த உணவு. ஆனால் சில பேருக்கு எப்படி நம்ம தோலில் வந்து ஏதாவது ஒத்துக்கலை அப்படின்னா அலர்ஜி அறிகுறிகள் காட்டுதோ, பிப்பு அரிப்பு கொப்பளங்கள் வருதோ, அதே மாதிரி சில பேருக்கு சில விஷயங்கள் சாப்பிட்றது, பல விஷயங்கள் சாப்பிட்றது ஒத்துக்காது. அதாவது ஃபாடு மேப் அப்படின்னு இதுக்கு பேர். ஃபாடு மேப் உணவுகளில் பெரும்பாலான பழங்கள், காய்கறிகள் எல்லாமே அடக்கம். நம்ம குடிக்கிற பால் முதற்கொண்டு பல உணவுகள் ஃபாடு மேப்பில் தான் வரும். அதில் ஒன் ஆஃப் the உணவு கொய்யா. இந்த ஃபாடு மேப் உணவுகள் சாப்பிட்ற பேஷண்ட்டில் சில பேருக்கு வந்து இந்த ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு தான் வந்து கொய்யாப்பழம் ஒத்துக்காது. சாப்பிட்ட உடனே வந்து வயிறு ப்ளோட்டிங், உப்புசம், கேஸ் ஃபார்மேஷன் ஆகிற மாதிரி இருக்கும். மற்ற எல்லாருக்குமே வந்து கொய்யாப்பழம் நல்லபடியாக ஒத்துக்கக்கூடிய உணவு தான். இன்ஃபேக்ட் ஐபிஎஸ் பேஷண்ட்டுமே வந்து இதனால் கொய்யாப்பழம்